Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest Medical Coding, Eduquest Online Classes, Eduquest Courses, Eduquest Digital Marketing, Eduquest E-Learning.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். கற்றாழை சாப்பிடுவதால் உடல் சூடு தணியுமா? செரிமான மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பது உண்மையா? கற்றாழை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். கற்றாழை சாப்பிடுவதால் உடல் சூடு தணிவது, செரிமானம் மேம்படுவது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பது, சரும பிரச்சனைகள் நீங்குவது போன்ற பல நன்மைகள் உள்ளன. மேலும் கற்றாழை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் மலச்சிக்கலை போக்கவும் உதவுகிறது. கற்றாழை குளிர்ச்சியான தன்மை கொண்டது. இது உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. கற்றாழை செரிமான நொதிகளை கொண்டுள்ளது. இது உணவை ஜீரணிக்க உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. கற்றாழை விட்டமின்கள், தாதுக்களை மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. கற்றாழை சாறு பருக்கள், தழும்புகள், சுருக்கங்கள் மற்றும் சரும எரிச்சலை நீக்க உதவுகிறது. கற்றாழை சாறு இரத்த அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது என சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கற்றாழை சாறு வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கற்றாழை சாறு கொலா கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். கற்றாழை சாறு மூட்டு வலியை போக்க உதவும் என மருத்துவ செய்திகள் தெரிவிக்கின்றன. கற்றாழை சாறு, கற்றாழை ஜெல்லை எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். கற்றாழை ஜூஸ், கற்றாழை ஜெல்லை பழச்சாறுடன் சேர்த்து ஜூஸாக குடிக்கலாம். கற்றாழை பொடி, கற்றாழை பொடியை தண்ணீரில் கலந்து குடிக்கலாம்.
சமையலில் கற்றாழை ஜெல்லை சமையலில் சேர்த்தும் பயன்படுத்தலாம். கற்றாழை சாப்பிடுவதற்கு முன் மருத்துவர்களை அணுகுவது நல்லது. மருத்துவரின் ஆலோசனைப்படி அனைவரும் பருகுவது சிறப்பு. கற்றாழை முடி வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த இயற்கையான பொருளாகும். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் என்சைம்கள் முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன, முடி உதிர்வதை தடுக்கின்றன, மேலும் உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. கற்றாழையை நேரடியாக உச்சந்தலையில் தடவலாம் அல்லது கற்றாழை ஜெல் மற்றும் எண்ணெயை முடி பராமரிக்கும் பொருட்களில் பயன்படுத்தலாம். கற்றாழை ஜெல்லில் அதிக நீர்ச்சத்து உள்ளது. இது உச்சந்தலையை ஈரப்பதமாக்கி வறட்சி மற்றும் பொடுகு தொல்லையை தடுக்கிறது. கற்றாழை எண்ணெயை தேங்காய் எண்ணெய் அல்லது பாதாம் எண்ணெய் போன்ற எண்ணெய்களுடன் கலந்து உச்சந்தலையில் தடவி மசாஜ் செய்வது, ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் கழித்து கழுவுவது முடிக்கும் ஆரோக்கியம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.